இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தோமா பற்றி அதிகம் அறியப்படாத பத்து உண்மைகள், ten lesser known facts about Thomas. Thomas என்னும் போது அவரை பத்தி அதிகமான வசனங்கள் இல்லைங்க, அதனால நிறைய பேர் அவரை பத்தி பேசுறதுல. ஸோ அவரை பத்தி சில தெரியாத விஷயங்களை வந்து நம்ம இந்த காணொலியில சுருக்கமா பார்க்க போகின்றோங்க. முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவருக்கு வந்து ரெண்டு பெயர்கள் இருந்துச்சுங்க. ஆனா ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான், ரெட்டை அப்படின்ற அர்த்தம் வருதுங்க. முதலாவது பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா தோமா என்ற பேர், இதுக்கு வந்து ரெட்டை அப்படின்ற அர்த்தம் வருது. ரெண்டாவது பேர் வந்து டிடிமஸ் என்ற பேர், இதுக்கும் பாத்தீங்கன்னாக்கா ரெட்டை அப்படின்ற அர்த்தம் தான் வருதுங்க. அதனால Bible ஸ்காலர்ஸ் வந்து என்ன நினைச்சாங்கனாக்கா, இவருக்கு வந்து ஒரு ரெட்டை சகோதரர் இருக்கணும், இவங்க ரெண்டு பேர் ட்வின்ஸா இருக்கணும், அதனாலதான் இவருக்கு வந்து ட்வின் அப்படின்ற பேர் வைத்திருக்கிறாங்க அப்படின்ட்டு முடிக்கு வந்தாங்க. ஆனா அவருடைய ரெட்டை சகோதரர் யார் அப்படின்றது இன்னைக்கு வரைக்குமே ஒரு ரகசியமாவே இருக்குதுங்க. யோவான் பதினோராம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல பார்க்கலாம். அப்பொழுது ரெட்டையன் என்று அழைக்கப்படும் தோமா, பாத்தீங்களா, அவருக்கு என்ன பேர் இருக்குதுங்க, ரெட்டையன் அப்படின்ற அந்த பேர் இருக்குது. அடுத்து யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நாலுல கூட நம்ம பார்க்கிறோம். பன்னிருவரில் ஒருவனான ரெட்டையன் என்று அழைக்கப்படும் தோமா, ரெட்டையன் என்று அழைக்கப்படும் தோமா அப்படின்ட்டு இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு பேரு, பெக்குலியரான ஒரு பேரு, விசித்திரமான ஒரு பேரா வந்து இருக்குது. ரெண்டாவது வந்து இயேசு கிறிஸ்து கூட சாவறதுக்கு வந்து இவர் ரெடியா இருந்தாரு. அதை வந்து ஒரு சந்தர்ப்பத்துல நம்ம வந்து பார்க்கலாம். லாசரு வீட்டுக்கு வந்து இயேசு கிறிஸ்து போறாருங்க இல்லைங்களா, போயிட்டு அவர் வந்து உயிர்த்தெழ வைக்கிறார். அந்த ஒரு சந்தர்ப்பத்துல தோமா என்ன சொல்றாருனாக்கா, நம்மளும் வந்து இயேசு கிறிஸ்து கூட போய் நம்ம மரிக்கலாம் அப்படின்ட்டு மத்த சிஷ்யர்கிட்ட சொல்றாருங்க. சோ இவருக்கு வில்லி வில்லிங்னஸ் இருந்துச்சுங்க. இதை வந்து நம்ம யோவான் பதினோராம் அதிகாரம் பதினாலுல இருந்து பதினாறு வரைக்கும் பார்க்கலாம். John chapter eleven fourteen to சிக்ஸ்டீன்ல, அப்பொழுது இயேசு அவர்களிடம் வெளிப்படையாய் சொன்னார், லாசரு இறந்து விட்டான், உங்களுக்காக நான் அங்கே இல்லாததற்கு மகிழ்கிறேன், நீங்கள் விசுவாசிக்கும்படி, ஆனால் அவனிடத்தில் போவோம். அப்பொழுது இரட்டையன் என்று அழைக்கப்படும் தோமா தன் சீசர்களிடம், நாமும் போவோம், அவருடன் சேர்ந்து நாமும் சாவோம் என்று சொன்னான். பாத்தீங்களா, நம்மளும் போவோம், அவரோட கூட சாவோம் அப்படின்ட்டு அந்த முடிவுல அப்பவே அவர் இருக்கிறாருங்க. He was willing to die. இதுதான் வந்து நம்ம பாக்குறோம். மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இயேசு கிறிஸ்து முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாருங்க அவரை பத்தி. அது என்னன்னாக்கா, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கின்றேன் அப்படின்ட்டு சொல்றாருங்க. இது வந்து யோவான் பதினான்காம் அதிகாரத்துல வருது. யோவான் பதினான்காம் அதிகாரத்துல இயேசு இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றாருங்க. நான் உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணிட்டு வரேன் அப்படின்ட்டு சொல்றாருங்க. அப்போ தோமா தான் ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருனாக்கா, நீங்க எங்க போறீங்க அப்படின்றது தெரியாதே அப்படின்ட்டு சொல்றாருங்க. அப்போ இயேசு கிறிஸ்து அதுக்கு உத்தரமாக தான் என்ன சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கின்றேன் அப்படின்ட்டு சொல்றாருங்க. அது வந்து நம்ம யோவான் பதினான்காம் அதிகாரம் மூணுல இருந்து அஞ்சு வரைக்கும் பார்க்கலாம். John chapter fourteen three to ஃபைவ்ல, நான் போய் உங்களுக்காக இடத்தை ஆயத்தம் படுத்தினால் மீண்டும் வந்து உங்களை என்னிடத்தில் அழைத்துக் கொள்வேன். நான் இருக்கும் இடத்தில் நீங்களும் இருப்பதற்காக நான் போகின்ற இடத்துக்கான வழியை நீங்கள் அறியீர்கள். தோமா அவரிடம், ஆண்டவரே, நீங்கள் எங்கே போகிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை, வழியை எப்படி தெரிந்து கொள்வோம் என்று சொன்னான். அப்போதான் இயேசு என்ன சொல்றாருங்கோ, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கின்றேன். இதோட அர்த்தத்தை வந்து ஃபுல்லா அவங்க எப்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, மரித்த பின்பு இயேசு கிறிஸ்து அவங்க கூட நாற்பது நாள் இருந்து தெளிவா எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இன்னும் டீட்டெயிலா புரிஞ்சிருப்பாங்க. ஆனா நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கின்றேன் அப்படின்ற அந்த ஒரு பதில் இயேசு சொல்றாரு இல்லைங்களா, அது தோமா கேட்ட கேள்விக்கான பதிலா தான் இருந்துச்சுங்க. சோ தோமா இந்த கேள்வி கேட்டதுனால தான் இந்த விஷயத்த அவர் சொல்றாரு. அது இன்னைக்கு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமா இருக்குதுங்க. நாலாவது விஷயம் நம்ம பார்க்கும்போது, இயேசு கிறிஸ்துவை யாருமே வந்து இப்படியாக அழைக்கல. அதாவது சீஷர்களை யாருமே இப்படியாக பேர் சொல்லி அழைக்கல. ஆனா இவர் வந்து அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறாருங்க. இயேசு கிறிஸ்துவோட மகிமை எவ்வளவு பெருசு அப்படின்றத அவர் உணர்ந்து இந்த வார்த்தையை சொல்றாரு. எப்பன்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்துடுறாருங்க. அப்போ இவர் வந்து நம்ப மாட்டேங்கிறாரு. நான் வந்து அந்த தழும்புகள்ல கை வச்சுட்ட பிறகுதான் நான் வந்து நம்புவேன், அப்பதான் வந்து அவர் உயிர்த்தது வந்திருக்கிறாரு அப்படின்றத நான் உணர்வேன் அப்படின்னு சொல்றாருங்க. அப்புறம் இயேசு கிறிஸ்து வராரு, இவரை வந்து தொட்டு பார்க்கிறாருங்க. தொட்டு பார்த்துட்ட பிறகு இந்த வார்த்தையை வந்து சொல்றாருங்க. யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், ஜான் சாப்டர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்ல, தோமா அவரிடம் என் ஆண்டவரும் என் தேவனும் என்று பதிலளித்தான். பாத்தீங்களா, my Lord and my God அப்படின்றாருங்க. இயேசு கிறிஸ்துவோட மகிமை எவ்வளவு பெருசு அப்படின்றத இங்க அவர் உண- அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, மத்த சீஷர்களை பார்க்கிலும் தோமா தான் வந்து ரொம்ப தூர டிராவல் பண்ணி சுவிசேஷத்தை வந்து அறிவித்திருக்கின்றாருங்க. இப்ப அப்போஸ்தலனாகிய பவுலெல்லாம் நம்ம பார்க்கும் போது அவர் வந்து மேஜரா யூரோப் அண்ட் ஏசியாலேயே வந்து அதிகமா சுவிசேஷத்தை வந்து போதிச்சார். ஆனா தோமா வந்து இந்தியா வரைக்கும் வந்ததுக்கான ஆ- ஆதாரங்கள் இருக்குதுங்க. நிறைய ஆதாரங்கள் உண்டு. அதுல ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, த ஹேட்ஸ் ஆஃப் தாமஸ் அப்படின்ற ஒரு சோர்ஸ் இருக்குதுங்க. அந்த ரைட்டிங்ல வந்து தாமஸ் இந்தியாவுக்கு வந்து ஆதாரங்கள் அதுல குறிப்பிடப்பட்டு இருக்குதுங்க. அது மாத்திரம் இல்லாம நிறைய church ஃபாதர்ஸ் அந்த காலகட்டத்துல யூசிபியஸ், அரைஜின், எப்ரேம் என்பவர்கள் இவரை பத்தி அவங்களோட எழுத்துக்கள்ல எழுதியிருக்கிறாரு. இந்த மாதிரி தோமா இந்தியா வரைக்கும் வந்திருக்கிறாரு அப்படின்றத பத்தி எழுதியிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம ஓரல் ட்ரெடிஷன்ஸ்ல கூட இருக்குதுங்க. வாழ்வழி மரபுல கூட தோமா வந்து இந்தியாவுக்கு வந்தாங்க, இயேசு கிறிஸ்துவை பத்தி சுவிசேஷமா அறிவித்தாங்க அப்படின்றது நிறைய பேர் வந்து வாய் வழியா சொல்லி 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 இன்னைக்கு வரைக்கும் அது பரவப்பட்டுட்டே இருக்குதுங்க இன்னைக்கு வரைக்கும். அது மட்டும் இல்லாம ஐம்பத்தி ரெண்டாவது அடியில கேரளாக்கு வந்திருக்கிறாரு. கேரளாக்கு வந்து கிட்டத்தட்ட ஏழு சபைகளை அவர் வந்து கட்டி இருக்கிறாரு அப்படின்ட்டு ஜனங்க இன்னைக்கு வரைக்கும் பிலீவ் பண்றாங்க. அது எந்தெந்த இடத்துலன்னு பாத்தீங்கன்னாக்கா, பழையூர், கொக்கமங்கலம், கோடங்கல்லூர், பரவூர், நீலாக்கல், நிராணம், கியூலோன் இந்த இடங்கள்ல. அது மட்டும் இல்லாம மார்த்தோமா அப்படின்ற ஒரு சபை church இருக்குதுங்க. அந்த church வந்து இவரால தான் தொடங்கப்பட்டுச்சு அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்கும் நம்புறாங்க ஜனங்கள். அது மட்டும் இல்லாம ஆறாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்தியால வந்து அவர் ஒரு ரத்த சாட்சியா மரித்தார் அப்படின்றதுக்கு ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட்ஸ் இருக்குதுங்க. அவர் எப்படி சாகடிக்கப்பட்டிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஈட்டியால குத்தி சாகடிக்கப்பட்டிருக்கிறார். மயிலாப்பூர் இருக்கு இல்லைங்களா சென்னையில, அங்க வந்து அவருடைய கல்லறை இருக்கிறத நம்ம பாக்குறோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த கல்லறை வந்து இருக்குதுங்க. இது வந்து முக்கியமான ஆதாரம். ஏழாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவர் வந்து ஒரு சுவிசேஷத்தை எழுதியிருக்கிறாரு. அது வந்து Bible ல சேர்க்கப்படலை. ஏன்னு பாத்தீங்கன்னாக்கா, அதுல சில விஷயங்கள் எல்லாம் வந்து மறைக்கப்பட்டிருக்குதுங்க. இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்கள் அதுல இல்ல, இயேசு கிறிஸ்துவோட சிலுவை மரணத்தை பத்தி இல்ல, உயிர்த்தெழுதலை பத்தி இல்லைங்க. ஸோ அதனால வந்து Bible ஸ்காலர்ஸ் வந்து இதை இக்னோர் பண்ணிட்டாங்க. ஆனா தோமாவால தான் எழுதப்பட்டிருக்குதுன்றத நம்புறாருங்க. சோ இது வந்து எட்டாவது விஷயம் நம்ம பார்க்கும்போது, தோமானும் போது இயேசு கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதல சந்தேகப்பட்டவர் அப்படின்றது மட்டும் தான் வந்து ஜனங்களுக்கு ஞாபகம் வருதுங்க. இவர் வந்து இயேசு கிறிஸ்து கூட எல்லா இடத்துக்கும் டிராவல் பண்ணியிருக்கிறாரு, அவருடைய அற்புத அடையாளங்களை பார்த்திருக்கிறாரு, இயேசு கூடவே இருக்கிறாரு. இதை வந்து ஜனங்க மறந்துடுறாருங்க இல்லைங்களா? அவர் பண்ண வேலைகளை வந்து மறந்துடுறாருங்க. சோ இப்படி நம்ம இருக்கக்கூடாது. எந்தெந்த இடத்துல அவர் வராருன்னு பாத்தீங்கன்னாக்கா, முக்கியமா லாசரோட உயிர்த்தெழுதல் நடக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து அவர் இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம இயேசு கிறிஸ்து நான் உங்களுக்காக ஒரு இடத்த ஆயத்த பண்ணிட்டு திரும்ப வருவேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு வர்றாரு இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து இருக்கிறாருங்க. அப்புறம் வந்து அந்த டவுட் போடுறாரு இல்லைங்க, அந்த இடத்துல இருக்கிறாரு. அப்போ இயேசு கிறிஸ்துவோட காயங்களை வந்து தொட்டு பார்த்துட்டு என் தேவனே என் ஆண்டவரே அப்படின்ட்டு சொல்லிடுறாருங்க. அப்புறம் நம்ம பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு சீஷருங்க கூட உட்காந்து சாப்பிடுறாருங்க, மீன்கள் சாப்பிடுறாரு பிரேக்ஃபாஸ்ட்க்கு. ஸோ அந்த இடத்துலயும் இருக்கிறாருங்க தோமா. ஸோ இவ்வளவு இடங்கள்ல வந்து இருக்கிறாரு. அதனாலதான் வந்து அவர் சுவிசேஷத்தை அவ்வளவு ஸ்ட்ராங்கா வந்து பிரசங்கிக்க முடியுதுங்க. தேவன் அவரையும் ஒரு கருவியா பயன்படுத்தினார். தேவனோட சித்தம் இல்லாம யாருமே வந்து சத்தியத்துக்குள்ள வர முடியாதுங்க. எல்லாருக்கும் ஒரு பர்பஸ் இருக்குது. தோமாக்கும் வந்து ஒரு பர்பஸ் இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாம அவர் வந்து கலிலேயா ஊரு சேர்ந்தவர். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னாக்கா, அவர் வந்து ஒரு கார் கார்பெண்டரா இருக்கணும்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னாக்கா, அவர் வந்து ஒரு ஆர்கிடெக்டா இருந்திருக்கணும் அப்படின்ட்டு. எப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த காலகட்டத்துல இந்தியால கவுண்டோபோரஸ் அப்படின்ற ஒரு ராஜா இருந்தாரு. அவர் என்ன பண்றாருனாக்கா, சிரியால இருந்து சில பில்டர்ஸை கூட்டிட்டு வந்து அவரோட பேலஸை வந்து கட்ட வைக்கிறாரு. அந்த பில்டர்ஸ்ல ஒருத்தராக வந்தவர் தான் தாமஸ் அப்படின்ற ஒரு ரெக்கார்டு இருக்குதுங்க. ஸோ இதுவும் வந்து நிறைய பேர் வந்து விசுவாசிக்கின்றாங்க. பத்தாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தாமஸோட டவுட் வந்து இயேசு கிறிஸ்து மேல விசுவாசம் இல்லை அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்க கூடாது இல்லைங்களா? மத்த எல்லாருமே அதிகமா விசுவாசம் கொண்டு இருந்தாங்க, இவருக்கு மட்டும் தான் விசுவாசம் இல்லை அப்படின்ட்டு எடுத்துக்க கூடாது. ஒரு ஈகர்னஸ் வாஞ்ச இருந்துச்சுங்க இயேசு கிறிஸ்துவ தொட்டு பார்க்கணும். ஏன்னா மத்த சீஷர்கள் பார்த்துட்டாங்க, இவர் ஒருத்தர் தான் பார்க்கல, அதனால தான் அப்படி கேக்குறாருங்க, நான் தொட்டு பார்க்கணும் அப்படின்ட்டு. யூதர்கள் அவ்வளவு ஈஸியா ஒரு விஷயத்த நம்ப மாட்டாருங்க. கண்ணால பார்க்கணுங்க, அப்பதான் நம்புவாங்க. கண்ணால பார்த்து கூட இயேசு கிறிஸ்து செய்த நிறைய விஷயங்கள்ல யூதர்கள் நம்பல. ஏன்னா அவ்வளவு வைராகம் கொண்டவங்க அவங்க இல்லையா? அதனாலதான் வந்து தோமா அந்த மாதிரி பிஹேவ் பண்றாருங்க அந்த அந்த இடத்துல. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிகள். Thank you so much. Amen.